சுவாமியே சரணம் ஐயப்பா. இது ஆயிரக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கையையும் பக்தியையும் தாங்கி நிற்கும் புனிதமான சபரிமலை ஐயப்பன் கோயிலின் வரலாறு. சபரிமலை இந்தியாவின் பிரசித்தி பெற்ற யோகீஸ்வரர்களின் தியான பூமி. இந்த மலையின் வரலாறு 1200 முதல் 1500 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கியதாக பல சான்றுகள் கூறுகின்றன. இந்த மலையில் தியானம் செய்த புனித முனிவர் சபரி பரமபதம் அடைந்ததால் தான் இந்த மலைக்கு சபரிமலை என்ற பெயர் வந்ததாக நம்பப்படுகிறது. காலத்துக்கு ஏற்றபடி மக்களுக்கு பாதுகாப்பு, நீதியை வழங்கும் வல்லமை கொண்ட மகாசாஸ்தா அவதரித்த வடிவமே ஐயப்பன். பாண்டளக்குடி மன்னர் ராஜசேகரருக்கு பெரியாரில் மிதந்து வரும் தங்கப்பெட்டியில் ஒரு குழந்தை கிடைக்கிறது. அந்த குழந்தையே மணிகண்டன். சிறு வயதிலேயே வில்லிலும் கலைத்திறமையிலும் வல்ல வீரர். ஒரு நாள் மன்னருக்கு ஒரு கடுமையான நோய் வருகிறது. அதை குணப்படுத்த புலிப்பாலை கொண்டு வர வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். யாராலும் முடியாத இந்த காரியத்தை மணிகண்டன் எளிதாக சாதித்து புலி கூட்டத்தையே உடன் கொண்டு அரண்மனைக்கு திரும்புகிறார். அப்போதுதான் அனைவரும் உணர்ந்தார்கள், அவர் சாதாரண மனிதன் அல்ல, அவர் தெய்வத்தின் அவதாரம். அதற்கு பிறகு மணிகண்டன் தந்தையிடம், நான் தபசில் அமரப்போகிறேன், எனக்காக ஒரு கோயில் அமைக்குங்கள் என்று கூறுகிறார். அந்த இடமே இன்று கோடானு கோடி பக்தர்கள் சென்று தரிசிக்கும் சபரிமலை ஐயப்பன் கோயில். சபரிமலையின் 18 புனித படிகள் 18 தத்துவங்களையும் வாழ்க்கை ஞானங்களையும் குறிக்கிறது. அந்த படிகளை ஏற பக்தர்கள் இருமுடி எடுத்து வந்தால்தான் அனுமதி. இது சாதாரண நடைப்பயணம் அல்ல, இது ஆன்மீக தியானம். 40 முதல் 50 கிலோமீட்டர் காட்டு நடைப்பயணம். சுற்றிலும் மலைகள், காட்டு விலங்குகள், இவைகளுக்கு நடுவில் ஒவ்வொரு அடியும் ஐயப்பனின் பெயரில் சுவாமியே சரணம் என்ற நம்பிக்கையோடு செய்யப்படும் பக்தி பயணம். சபரிமலையின் மிகப்பெரிய சிறப்பு, இது எந்த ஒரே சமுதாயத்துக்கும் அல்ல. எந்த சமயம், எந்த சாதி இருந்தாலும் சுவாமியே சரணம் என்று சொன்னாலே அந்த பயணம் எல்லோருக்கும் திறந்துவிடும். அதனால்தான் இதை உலகின் மிகவும் தனித்துவமான யாத்திரை என்கிறார்கள். சபரிமலைக்கு ஒரு முறை சென்றவர்கள் 1000 முறை அந்த அழைப்பை உணர்கிறார்கள்.
சுவாமியே சரணமையப்பா.